சீனா இலங்கைக்கு தேவையான உதவிகளை அனைத்து சந்தர்ப்பங்களிலும் வழங்கும் எனவும் ரீபில்டிங் ஸ்ரீலங்கா திட்டத்தில் சீனாவின் அனுபவத்தை இலங்கையுடன் பகிர்ந்து கொள்ள தயாராக இருப்பதாகவும் ஜனாதிபதியை சந்தித்த வாங் யுங்ஷெங் கூறினார். பேரிடரை எதிர்கொண்ட போது சீனா இலங்கைக்கு வழங்கிய மனிதாபிமான உதவிகளுக்கு ஜனாதிபதி நன்றி தெரிவித்தார். மேலும் இந்த கடினமான தருணத்தில் நாட்டின் மீள்கட்டமைப்புக்கு வழங்கப்பட்ட தொடர்ச்சியான ஆதரவையும் அவர் பாராட்டினார். ரீபில்டிங் ஸ்ரீலங்கா திட்டம் குறித்து ஜனாதிபதி சீன தூதுக்குழுவிடம் மேலும் தெளிவுபடுத்தினார். சீன அரசாங்கத்தின் ஆதரவுடன் இலங்கையில் ஏற்கனவே ஆரம்பிக்கப்பட்டுள்ள திட்டங்களை தொடரவும் புதிய திட்டங்களை ஆரம்பிக்கவும் உதவி வழங்கப்படும் எனவும் வாங் யுங்ஷெங் தெரிவித்தார். இதனிடையே கொழும்பில் இன்று பிற்பகல் நடைபெற்ற மாநாட்டில் பங்கேற்ற சீன கம்யூனிஸ்ட் கட்சியின் இருபதாவது மத்திய குழுவின் உறுப்பினரும் ஷியாங் வலயத்தின் செயலாளராகவும் செயற்படுகின்ற வாங் யுங்ஷெங் தற்போதைய தலைமைத்துவத்திற்கு பேரிடரிலிருந்து நாட்டை மீண்டும் கட்டியெழுப்ப முடியும் என நம்பிக்கை வெளியிட்டுள்ளார்.
和山体滑坡的灾害。
இலங்கையில் ஏற்பட்டுள்ள இயற்கை பேரிடர் நிலைமை குறித்து சீனா கவலை வெளியிட்டுள்ளது. உயிரிழந்த, காயமடைந்த, பாதிக்கப்பட்ட அனைவரின் குடும்பங்களுக்கும் எமது ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கின்றோம். இலங்கைக்கு நிவாரண நிதி பொருட்களை வழங்க சீன அரசாங்கம் இலங்கை மக்களும் இணைந்து பணியாற்றி வருகின்றனர். இலங்கை மக்கள் பேரழிவிலிருந்து மீண்டு மீண்டும் மகிழ்ச்சியுடன் வாழ தகுதியான சூழ்நிலையை மீள கட்டியெழுப்ப உதவும் திறன் இலங்கை அரசாங்கத்தின் தலைமைத்துவத்திற்கு இருப்பதாக நாம் நம்பிக்கை வெளியிடுகின்றோம். நாம் எப்போதும் ஒருவரை ஒருவர் மதிக்கின்றோம், ஒருவரை ஒருவர் கவனித்துக் கொள்கின்றோம்.